Hi friends, welcome back to A K France channel. Today A K France சேனலில் ஒரு பெரிய இன்ஃபர்மேஷனை ரொம்ப ஷார்ட்டாக இந்த வீடியோவில் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். அதாவது ஃப்ரான்ஸ் கண்ட்ரிக்கு ஏதாவது ஒரு வீசாவில் என்ட்ரு ஆகுறாங்க, அவங்களுடைய விசா எக்ஸ்பயர் ஆகிடுது. அதுக்கு பிறகு விசா ஆஃபீஸ் அவங்களுடைய வீசாவை ஏதோ ஒரு ரீசனுக்கு ரெனுவல் பண்ணலை. அப்படி ரெனுவல் பண்ணலைன்னா அவங்க லீகலி ஒரு லெட்டர் அவங்களுடைய அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணுவாங்க. நீங்கள் இந்த வீசாவில் வந்தீங்க, உங்களுடைய வீசாவை இந்த ரீசனுக்காக நாங்கள் ரெனுவல் பண்ண முடியல, நீங்கள் கண்ட்ரியை விட்டு உங்களுடைய கண்ட்ரிக்கு போகணும்னு சொல்லி ஒரு வார்னிங் லெட்டர் சென்ட் பண்ணுவாங்க. இந்த வார்னிங் லெட்டரில் சில டிலே கொடுப்பாங்க. அதாவது அவங்கவுங்க சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி two weeks or one month or fifteen days அதுக்குள்ளே உங்களுடைய கண்ட்ரிக்கு நீங்கள் ஃப்ரான்ஸை விட்டு போகணும்னு. சில பேர் அந்த லெட்ரு வந்த பிறகும் போக மாட்டாங்க, ஃப்ரான்ஸ்லேயே கண்டினியூவாக லைவ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அது இல்லீகல் இஷ்யூவாக ஆகிடுது. ஸோ அப்படி விசா எக்ஸ்பயர் ஆனவங்க ஃப்ரான்ஸ் கண்ட்ரியில் சம்டைம் உண்மையாலுமே லவ் இருந்து ஒரு ஃப்ரெஞ்சு சிட்டிசனை மேரேஜ் பண்ணுறதும் உண்டு. அது மாதிரி மேரேஜ் பண்ணி நல்லா லைஃப்பில் செட்டில் ஆனவங்களும் இருக்கிறாங்க. சில பேர் வீசாவுக்காக it mean France கண்ட்ரிலேயே கண்டினியூவாக லைவ் பண்ணணும்னு சொல்லி ஒரு ஃப்ரெஞ்சு சிட்டிசனை அந்த நேரத்துக்கு மேரேஜ் பண்ணி பின்னாடி டிவோர்ஸ் வாங்கினவங்களும் இருக்கிறாங்க. அதனால் வந்து இப்போ இந்த நியூ லாவை க்ரியேட் பண்ணியிருக்கிறாங்க. விசா எக்ஸ்பயர் ஆனவங்க ஃப்ரான்ஸ் கண்ட்ரியில் இருக்கிற பேப்பர், அதாவது விசா இருக்கிறவங்க இல்லை ஃப்ரெஞ்சு சிட்டிசன், இப்போ டென் இயர்ஸ் ரெசிடென்ட் கார்டில் கூட இங்கே இருக்கிறாங்க, அவங்களையோ இல்லை ஃப்ரெஞ்சு சிட்டிசனையோ யாரையுமே வந்து இங்கே ஃப்ரான்ஸ் கண்ட்ரியில் விசா எக்ஸ்பயர் ஆனவங்க மேரேஜ் பண்ண முடியாது இனிமேல்னு ஒரு நியூ லா பார்லிமெண்ட்டில் க்ரியேட் ஆகி அதை வேலிடும் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பார்லிமெண்ட் டெக்ஸ்ட் உங்களுக்கு இந்த ஸ்க்ரீனில் ஷேர் பண்ணியிருக்கேன். Interdiction du mariage pour les personnes sans papier. இங்கே personnes sans papier, les personnes en situation irrégulière. Le Sénat vote la loi malgré la jurisprudence du Conseil constitutionnel. Donc Sénat வந்து ஒத்தி பண்ணிட்டாங்க, இனிமேல் வந்து interdiction du mariage pour les personnes sans papierன்னு. So இந்த சின்ன டெக்ஸ்ட்டு இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் நிறைய ஜூரிஸ்ப்ரூடன்ஸ்லாம் இருக்குது, அர்த்திக்கிள்லாம் இருக்குது. அதை நம்ம பார்க்க போனோம்னா நிறைய நேரம் பார்க்க வேண்டியது இருக்கும். ஸோ ஷார்ட்டாக இதான் இன்ஃபர்மேஷன். இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.